Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கர்த்தருடைய சித்தத்தை அறிவது எப்படி? இப்போ நீங்க ஒரு business செய்ய போறீங்க அப்படின்னா இது கர்த்தருக்கு சித்தமா இல்லையா என்று எப்படி நீங்க அறிந்துக்க போறீங்க? இல்லை நீங்க ஒரு கோர்ஸ் படிக்க போறீங்க, அந்த கோர்ஸ் படிக்க போகும்போது இந்த கோர்ஸ் தான் நான் எடுத்து படிக்கணுமான்னு சொல்லி நீங்க கர்த்தரிடத்துல விசாரிக்கும் போது அது கர்த்தருக்கு சித்தமா இல்லையா என்பதை நீங்க எப்படி அறிந்து கொள்வீங்க? இப்படி நீங்க எதை ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும், இல்லை ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டியதாக இருந்தாலும், ஒரு திருமண காரியமாக இருந்தாலும், நீங்க செய்ய போவதற்கு முன்பதாக இது கர்த்தருக்கு சித்தமா இல்லையா என்பதை நான் எப்படி அறிந்து கொள்வது என்று நீங்க கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கும் பொழுது கர்த்தர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்த வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். இதுலேயே மூன்று விதமான பதில் நமக்கு வருகிறது. முதலாவது என்ன பார்த்தீங்கன்னா, தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி. இது கர்த்தருக்கு சித்தம் என்பதை அவரே நமக்கு என்ன பண்றாரு, அவருக்கு சித்தம் அப்படிங்கிறத தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது அவருக்கு சித்தம். ரெண்டாவது காரியம், அவருக்கு சித்தம்னா என்ன நடக்கும் ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருப்பத்தை உண்டாக்குவார். நீங்க செய்ய போகிற காரியத்தின் மேல ஃபர்ஸ்ட் இருந்ததை காட்டிலும் நீங்க ஜெபித்ததுக்கு பிறகு அதிக இன்ட்ரெஸ்ட் வரும், அதிகமான ஒரு விருப்பம் உண்டாகும். அதை குறித்து இன்னும் இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு அதிகமான உங்களுக்கு ஐடியாஸ் நிறைய கிடைக்கும். நீங்க ஒரு லோன் வாங்குற விஷயமா நீங்க போறீங்கன்னா அதற்கான வாசல்கள் உங்களுக்கு திறக்கப்படும். நீங்க யாரையாவது இது நிமித்தமா விசாரிக்க போறீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான பதில் வரும். இப்படி கர்த்தருக்கு சித்தம் இருக்கு இந்த விஷயத்துல அப்படின்னா நீங்க போகிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த ஒரு தடையும் இருக்காது, எந்த மனிதர்களும் உங்களுக்கு எதிராக வர முடியாது, உங்களுக்குள்ளேயும் ஒரு சமாதானம் இருக்கும். ரெண்டாவது என்ன பார்த்தோம்? விருப்பத்தை உண்டாக்கினார். மூணாவது செய்கை. இந்த செய்கை எப்படிப்பட்டதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க எதை போய் செய்றீங்களோ, இப்போ ஒரு business ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல நீங்க போய் உங்களுடைய கிரியைகளை ஆரம்பிக்கும் பொழுது அதன் நல்ல லாபத்தை நீங்க பார்ப்பீங்க, நல்ல ஒரு பதில, ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க அதுல பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு மனசு நிறைவாகவும் இருக்கும், அதுல ஒரு சமாதானமும் இருக்கும், பிஸ்னஸும் செழிப்பா இருக்கும். இதுதான் கர்த்தருக்கு சித்தமானது. எனவே நீங்க என்ன பண்ணணுமா, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது, ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10வது வசனம் கடைசி பகுதியில பாருங்க, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும்.
இப்படிதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தம் இந்த விஷயத்துல நீங்க செய்ய போற விஷயத்துல கர்த்தருக்கு சித்தம்னா அவரே அதை வாய்க்க பண்ணுவார். இந்த இதுல பார்த்தோம், தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி முதலாவது விருப்பத்தை உண்டாக்குவார், ரெண்டாவது உங்களுடைய செய்கையே அவர் ஆசீர்வதிப்பார், மூணாவது உங்களுக்குள்ள ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுவார். எல்லா தடைகளும் நீங்கி எல்லா விதமான உங்களுக்கு சுமூகமாக அமையும். இதுவே கர்த்தருக்கு சித்தமானது. நீங்க ஜெபித்து ஆரம்பியுங்கள். கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் பொழுது அவர் உங்களுக்குள்ள இந்த எந்த மாதிரியான இந்த மூன்றுல எதெல்லாம் வருதோ அதை எல்லாமே உங்களுக்கு கர்த்தருக்கு சித்தமானது என்று அர்த்தம். நீங்க ஜெபித்து ஆரம்பியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. குறைகளை, குற்றங்களை, பாவங்களை, அக்கிரமங்களை எல்லாவற்றையும் மன்னித்து அவங்க என்னென்ன செய்ய நினைக்கிறாங்களோ தகப்பனே ரச்சா, அவங்களுடைய காரியங்களை எல்லாவற்றையும் நீங்க வாய்க்க பண்ணுங்க. அவங்க தேவைகளை சந்திங்க. உங்களுடைய சித்தம் என்னது என்பதை அவர்களுக்கு தெளிவாய் வெளிப்படுத்தி காமிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.